வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடிய லேண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கரா பத்து சென்ட் உள்ள விவசாய நிலங்க. இந்த லேண்ட் வந்து எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா குடிமங்கலம் ஏரியா லொக்கேட்டாக இருக்குதுங்க. பல்லடம் டூ உடுமலை மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வரக்கு வந்து பஞ்சாயத்து தடங்க. அகலம் பார்த்தீங்கன்னா ஒரு நாற்பது அடி பக்கம் வருங்க. இந்த லேண்டுக்கு பார்த்தீங்கன்னா கிணறு சர்வீஸ் எதுவும் கிடையாதுங்க. பிஏபி வாய்க்கால் தண்ணி மட்டும் பாயுங்க. உங்களுக்கு பிஏபி மெயின் வாய்க்கால் ஒட்டியே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. வாய்க்காலுக்கு தெம்பரமாக பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டு கிழவர் சைடு தெம்பர் சைடெலாம் பார்த்தீங்கன்னா சுற்றி தென்னந்தோப்பு இருக்கிற ஏரியாங்க. இங்கேருந்து மெயின் ரோடு வந்து கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் வருங்க. இந்த வாய்க்கால் பார்த்தீங்கன்னா மெயின் வாய்க்காலுங்க. இது வந்து ரெண்டு ஜோனுமே தண்ணி பாயுங்க இந்த வாய் இந்த காட்டுக்குங்க. நம்ம வாங்கி தோப்பு பண்ணுறதுக்கு அருமையான பூமிங்க. நீங்கள் கிணறு வெட்டினாலும் போர் வெட்டினாலும் நல்லா தண்ணி ஆகுங்க. மெயின் ரோடு பக்கமாக இருக்கிறனால பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேறு ஏதாவது கம்பெனி பர்பஸ்க்கு செட் ஆகுங்க. குடோனுக்கும் ஆகுங்க. ஃபார்ம் ஹவுஸ் பண்ணுறதுக்கு சூப்பர் பூமிங்க இது. இது அந்த பஞ்சாயத்து ஏரிங்க. உங்களுக்கு காட்டோட மேலே சைடு வந்து தெற்க வடக்கு வந்து பஞ்சாயத்து ஏரிங்க. காட்டோட தெம்பரமாக வந்து கிழமைக்கு பார்த்தீங்கன்னா வாய்க்கால் தடங்க. இந்த காட்டுக்கு வந்து ரெண்டு தடம் வந்துடுங்க. காடு ஒரே ஸ்கொயராக இருக்குங்க. மொத்த ஏரியா வந்து ஒரு ஏக்கரை பத்து சென்ட்டுங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா மொத்தமாக வந்து எண்பத்தி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாங்க. இதே பிஎஃப் மெயின் வாய்க்காலுங்க. இது வந்து வாய்க்கால் தடங்க. இது ஒட்டி அந்த பக்கம் வந்து பூமிங்க. இது தெற்கோடக்கு போகிற வந்து பஞ்சாயத்து ஏரிங்க. அந்த காதார் கேட்டு கார் போயிட்டு இருக்குங்க. அதான் மெயின் ரோடுங்க. அந்த மெயின் ரோடு கரெக்டாக ஒரு முந்நூறு மீட்டர் வருங்க. கரெக்டாக மெயின் ரோடு கரெக்டாக முந்நூறு மீட்டர்லேயே பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த காட்டுக்கு வழி வந்து ரெண்டு வழி இருக்குதுங்க. மொத்த ஏரியா வந்து ஒன்று பத்துங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா எண்பத்தி அஞ்சு ரூபா சொல்கிறாங்க. இந்த லேண்டை பார்க்குற அப்படி இருந்தால் என்னோட நம்பருக்கு கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. நன்றி, வணக்கம்.